ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வணக்கம். இப்போ நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து ஆல்ரெடி மேசலேருந்து மகரம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம கும்பத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணோம். இப்போ கும்பராசியை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு முன்னாடி பழனி ஸ்ரீ ஞானதண்டாயுதபாணியை வணங்கி, இந்த அரிய கலையை கற்றுக் கொடுத்த குருமார்கள் அனைவரையும் வணங்கி இந்த ஆராய்ச்சிக்குள்ளே நம்ம போவோம். இப்போ கும்பராசி கும்பலக்கணம் இதில் என்ன சார் விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ராசி. காலபுருஷனுக்கு இது பதினோராவது ராசியாக வருது. அதாவது ஒரு கோயிலை வந்து கட்டுறதுக்கு ஆரம்பித்து கடைசியாக அந்த முடிக்கும் போது இந்த கலசம் வைக்கிறாங்க இல்லையா, பூரண கும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் கீழே பேஸ் மட்டத்துலேருந்து மேலே வரைக்கும் கட்டி முடித்து அந்த கும்பம் வைக்கிறது தான் அந்த பூரண கும்பங்கிற அந்த கும்பாபிஷேகம் பண்ணுற நிகழ்வு. அப்போ அந்த ஆல்ரெடி இந்த ராசிக்கு அந்த ஒரு தன்மை இருக்குன்னு வச்சுங்களேன். இது ஒரு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், அடுத்தது சதயம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், அடுத்து பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதம். இந்த ஒன்பது பாதம் கொண்டது தான் வந்து இந்த கும்பராசின்னு வச்சுங்களேன். அப்போ இந்த ராசியினுடைய யார் கிரகங்கள்லாம் ஆதிபத்தியம் பண்ணுறாங்கன்னா செவ்வாய், ராகு, குரு, இவங்க மூணு பேரும் வந்து இந்த ராசியை வந்து ஆளுமை பண்ணுறாங்க. அப்போ இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு முறையாவது அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பரிவட்டம் கட்டி அழைச்சிட்டு போகிறது, பெண்களாக இருந்தால் அந்த பூரண கும்பம் கொடுக்கறது, அந்த தீர்த்த குடம் எடுக்கிற பாக்கியம், இந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து அந்த கும்பராசிக்கு கிடைக்குன்னு வச்சுங்களேன். அடுத்தது வந்து இந்த கும்பராசிக்காரோட தன்மைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க வந்து கொஞ்சம் ரொம்பவும் ரகசியமாக இருப்பாங்க. ரகசியம்னா அந்த கும்பத்துக்குள்ளே எவ்வளோ தண்ணி இருக்குது காற்று இருக்குதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால இவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயம் அவ்வளோ சீக்கிரம் வந்து கண்டுபிடிக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி கும்பராசி கும்பலக்கணத்தில் பிறக்கிறது ஒரு பெரிய பாக்கியம்தான். ஏன்னா ஒரு கோயில் வந்து ஆரம்பித்து முடிக்கிற ஸ்டேஜில் வரும்போது இந்த பூரண கும்பம் வைக்கிற ஒரு பவர் வந்து இவங்களுக்கு இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு அருமையான நிகழ்வு. இதில் வந்து இவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்னு வச்சுங்களேன். இது ஒரு சிறப்பு தான். இதனுடைய அதிபதி வந்து சனி பகவானாக வராரு. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவானாக வராரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட லக்கணாதிபதியான சனி பகவான் வந்து ரெண்டில் வந்து மீனத்தில் போய் இருக்கிறாரு. அப்போ இவங்களுடைய தாட்ஸ் எல்லாம் என்ன இருக்குன்னா, அந்த பணத்தை நோக்கியே இருப்பாங்க எப்பவுமே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பூரா அந்த இது ரெண்டாம் இடம் பணம் வரவு அதுக்கான இடத்துல உட்காந்து அமர்ந்து இருக்கிறதுனால இவங்க வந்து எப்பவுமே பணம் பணம்ங்கிற ஒரு மோட்டிவேஷன்லேயே இருப்பாங்க. ரெண்டாவது இரண்டாம் இடங்கிறத உணவை சொல்லும். என்ன உணவு சாப்பிட்லாம், என்ன மாதிரியான உணவு சாப்பிட்லாம், வெரைட்டியாக சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் தான் இவங்களுக்கு தோணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பூரா. அடுத்தது வந்து இவங்களுக்கு அந்த சனி பகவான் வந்து போய் ரெண்டில் இருக்கிறதுனால அந்த வாக்குங்கிற விஷயத்தில் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த பேச்சு ரெண்டில் சனி கொஞ்சம் பேச்சில் கவனமாக இரு அப்படின்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. இது மாதிரி அந்த பேச்சில் வந்து இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு பேச்சு கொடுத்து மாட்டிக்கிறது, இல்லைன்னா தேவையில்லாத பேசி அதில் நாம் சிக்கலில் மாட்டிக்கிறது, இந்த பிரச்சனையெல்லாம் வரும். அடுத்தது வந்து இந்த கும்பல லக்கணம் கும்பராசிக்கு இரண்டு பதினொன்றுக்கு அதிபதியுமான குரு பகவான் போய் அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. இது ஒரு நல்ல ஒரு சிறப்பான அம்சம். அஞ்சுங்கிறது உயர்கல்வி, அஞ்சுங்கிறது குழந்தை, இந்த விஷயம் எல்லாம் சொல்லும். அதே பூர்வ புண்ணியத்தையும் அந்த அஞ்சாம் இடம் தான் சொல்லும். அதனால் வந்து அஞ்சாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறதுனால இவங்களெல்லாம் ஒரு உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பேர் தள்ளி போகிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து நிச்சயம் குழந்தை கிடைக்கும். உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது உயர்கல்வி எதாவது படிக்கலன்னு வேண்டிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உயர்கல்வி வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த குரு வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி பதினொன்றுங்கிறது மூத்த சகோதரத்தை சொல்லும். அவர் போய் அஞ்சில் அமர்ந்திருக்காரு, இது ஒரு சிறப்பு தான். அப்போ மூத்த சகோதரத்துக்கும் நல்லா இருக்கும். ஆனால் வந்து இவங்களுக்கு ராகு பகவான் வந்து லக்கணத்திலேயே இருக்குது. அது வந்து மூணாம் பார்வையாக வந்து மூணாம் இடத்தை பார்க்கும். அதே மாதிரி பதினொன்றாம் பார்வையாக வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்கும். அப்போ மூணாம் பார்வையாக பார்க்கும்போது மூணுங்கிறத வந்து எழுத்து, கையெழுத்து, ஆவணம், கம்யூனிகேஷன், இதையெல்லாம் மூணாம் இடம் சொல்லும். அப்போ வந்து ஒரு கம்யூனிகேஷனில் கரெக்டாக இருக்கணும். ஒரு ஆவணம் எழுத்து ஒரு ரெக்கார்ட் பண்ணி தர்றோம் ஒருத்தருக்கு அப்படின்னா அதில் கவனமாக இருக்கணும். இதில் ஒரு பிரச்சனை பண்ணோம். மூணுங்கிறது வந்து டூ வீலர் சொல்லுவோம். டூ வீலர் கூட ஒரு வாங்கும்போதோ அல்லது டூ வீலரில் பயணிக்கும் போதே ரொம்ப கவனமாக போகணும், கவனமாக வரணும். அடுத்தது வந்து லக்கணத்திலேயே ராகு இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து இந்த பணம் மோட்டிவேஷனில் ஏதாவது அதிகமாக சம்பாதிக்கலாம், ஏதாவது குறுக்கோழியில் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற தாட்ஸ் எல்லாம் வந்து இவங்களுக்கு வரும். அந்த ராகு பகவான் லக்கணத்திலேயே இருக்கிறதுனால அவங்கள தூண்டுன்னு வச்சுங்களேன். அதனால் வந்து அவங்க அந்த மாதிரி எண்ணத்துக்கெல்லாம் போகக்கூடாது. முறையாக என்னவ நம்ம எப்பவும் போல் மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு சரியாக இருக்கணும். இப்போ இந்த ராகு லக்கணத்திலே இருக்கிறதுனால இவங்க வந்து ஆக்ரோஷமாக இருக்கிற ஒரு பெண் தெய்வத்தை காளி, துர்க்கை இவங்களை வந்து வழிபட்டாங்கனாக்கா இந்த தாட்ஸ் எல்லாம் இல்லாமல் இருக்கும். இது எல்லாமே சிறப்பு தான். இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து கும்பராசி கும்பலக்கணக்காருக்கு ஒரு நல்ல சிறப்பான பலனே இருக்கும். வா நன்றி, வாழ்க வளமுடன்.